ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த நாளில் என் லைஃப்பில் நடந்த ஒரு சின்ன சம்பவத்தை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நான் 9th standard படிக்கும்போது நியூவாக ஒரு ஸ்கூலுக்கு போனோம். நியூ கிளாஸ் அப்படின்னாலே ஒரு விதமான பதட்டம் இருக்கும். அப்படி தான் நானும் போனேன். ஆனால் போன ஒன் டேயில் எல்லா பிள்ளைங்களும் நல்லா பழக ஆரம்பிச்சிட்டாங்க. கேர்ள்ஸ் ஸ்கூல், அதனால் எல்லோரும் நல்லா சீக்கிரமாகவே க்ளோஸ் ஆகிட்டாங்க. அந்த நாளில் பார்க்கும்போது ஒரு பொண்ணு மட்டும் கிளாஸில் ஒரு ஓரமாகவே இருந்தாங்க. அவங்க வந்து வளர்த்தியில் கொஞ்சம் ரொம்ப குறைவாக இருந்தாங்க. அப்போ எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட பொண்ணு மாதிரியே தெரிஞ்சாங்க. எனக்கு இதே அந்த பொண்ணை பற்றின ஃபேஸே என்னுடைய நினைவில் இருந்துகிட்டே இருந்தாங்க. போய் நைட்டு ப்ரேயர் பண்ணிவிட்டு பைபிள் ரீட் பண்ணும்போது சங்கீதம் 41வது அதிகாரம் 1வது வசனம், சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான். அந்த வசனம் எனக்கு அதிகமாக இருதயத்தில் ஓடிட்டே இருந்துச்சு. அந்த இதை தியானிச்சிட்டே இருக்கும்போது மறுநாள் நான் வேறு யார்கிட்டையும் பேசல, அந்த பொண்ணுகிட்ட தான் போய் பேசினேன். அந்த பொண்ணுகிட்ட பேசும்போது அந்த பொண்ணு முகத்தில் அவ்வளோ சந்தோஷம். அந்த பொண்ணு படிப்பில் ஒரு மாற்றம் வந்துச்சு. அந்த பொண்ணு பேச்சில் ஒரு மாற்றம் வந்துச்சு. அந்த பொண்ணு எல்லார் கூடயும் ஓரளவு பழக ஆரம்பித்தாங்க. அதனால் ஒருத்தரோட உருவத்தையோ அவங்களுடைய சூழ்நிலைகளையோ வச்சு யாரையும் இழிவாக எண்ணி ஒதுக்கி வச்சிட வேணாம். அவங்களும் நம்மளை மாதிரி ஒரு மனிதர்கள் தான். அதனால் அழகாக இருக்கிறவங்க அழகில்லாதவங்கள பார்த்து இழிவாக நினச்சிடாதீங்க. பணக்காரவங்க பணம் இல்லாத ஏழ்மையானவங்கள பார்த்து இழிவாக நினச்சிடாதீங்க. எல்லாருக்கும் எல்லார் மேலேயும் ஒரு சிந்தை உள்ளவங்களாக இருங்க. எல்லாரும் உங்களை பாக்கியவான் பாக்கியவதின்னு சொல்லுவாங்க. கோடிக்கணக்கு ரூபாயில் போட்டு ஒரு நல்ல ஹவுஸ் நம்ம நீங்கள் ரெடி பண்ணாலும் இந்த மியான்மரில் பார்த்தீங்கன்னா ஒரே செகண்டில் அது மண்ணும் புழுதியுமாக போயிடுச்சு. நம்ம இந்த பூமியில் சேர்த்து வைக்கிறதான அநேக நன்மையான காரியங்கள் தான் நமக்கு நம்மளோட கூட பரலோகத்தில் வரும். அதனால் பணக்காரவங்க ஏழ்மையாக இருக்கிறவங்க மேலே கொஞ்சம் சிந்தையுள்ளவங்களாக இருப்போம். பாக்கியவான் பாக்கியவதிகளாக இருப்போம். Okay friends, God bless you. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.